Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. நிறைய பதிவுகள் போட்டுருக்கேன். இப்போ அவங்க எல்லாருக்குமே தெரியும். Madurai Mala யூடியூப் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவா தயப்பட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் ஒன்று போடுங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் ரிலேஷன்ஸ் எல்லாருக்குமே இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்ஸ், அதை பற்றி நான் நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன். Because of அந்த கடையில் வந்துட்டு நம்ம எல்லாமே வந்துட்டு எல்லாம் பக்காவாக சீட்டிங் இல்லாமல் ரொம்ப நல்ல குவாலிட்டியோடு கிடைக்கிறது. எஸ்பெஷலி என்னென்னா, இப்போ தங்கம் இப்போ நினச்சாலே நம்மளால் வாங்க முடியாது. ஒரு கிராமுங்கிறது 7200 ரூபாயும் எபோவ் 7000க்கு மேலே தாண்டி போயிடுது ஆக்சுவலி இன்னி ரேட்டில் பொறுத்த வரைக்கும். ஸோ அதெல்லாம் வாங்குறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். பட் அஃப்கோர்ஸ் நல்ல பிக் ஷாட்ஸு என்ன வேணால் வாங்கிக்கலாம், அதை பற்றி நமக்கு தேவையில்லாத விஷயம். பட் நம்மள மாதிரி மீடியம் ஃபேமிலிஸ்க்கெல்லாம் திடீர்னு ஒரு 2 3 பவுனில் செயின் வாங்கணும் அப்படின்னா ரொம்ப நம்ம யோசிக்கிற மாதிரி தான் இருக்குது இல்லையா? ஒரு ஜஸ்ட் ஒரு மூக்குத்தியோ இல்லை ஒரு மோதிரமோ வாங்கணும்னாலும் யோசிக்கிற நிலமையில தான் நம்ம இருக்கோம். ஸோ நம்ம அப்படி யோசித்து ஒன்றுமே இல்லாமல் இருந்து கஷ்டப்படுறதுக்கு வெளியில் எங்கேயாவது போகணும், நம்ம போக முடியாது, எல்லோரும் நம்மளை பாப்பா நன்னா வாழ்ந்தோம், நம்ம நிறைய செயினும் கீனையும் போட்டுட்டு இருந்தோம், இப்போ ஒன்றும் இல்லாமல் நிற்கிறோம். அஃப்கோர்ஸ் நிறைய பிரச்சனைகளுக்காக, நம்மளுடைய குடும்ப பிரச்சனைகளுக்காக நம்ம செயினை விற்றுருப்போம், இல்லை விற்றுருப்போம், வச்சுருப்போம், அடகுலேருந்து வரத்துக்கு டைம் ஆகும், வாட்டவர் நிறைய இருக்குது. அந்த மாதிரி நேரத்தில் நம்மளுடைய வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்ஸ் சிம்மக்கல்ல மதுரையில் இருக்குது. அது நல்லா நமக்கு ஹெல்ப் பண்ணும். Because of அப்படியே பக்கா அது கோல்டு மாதிரியே இருக்குது நமக்கு பார்க்குறதுக்கு. அதை நம்ம போட்டுருந்தோம்னா 100% கோல்டு போட்ட ஃபீல், அந்த கெத்தோடு நம்ம இருக்கலாம். இந்த மாதிரி செயின் எல்லாமே 100 கிராம் 100 மில்லிகிராம் கோல்டில் தான் நம்ம ஆட் பண்ணுறோம். அப்படி பார்த்தோன்னா 2500 ருபீஸ் அதோட ரேட்டு. அப்படி உங்களுக்கு 200 கிராம் 300 கிராம் வேணும் அப்படின்னாலுமே அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பாலிஷ் பண்ணி கொடுப்போம். அந்த கோல்டு ஆட் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளோட ரேட்டும் நம்ம போடுறோம். இந்த மாதிரி எனக்கு 4 பவுனில் வேணும், 3 பவுனில் வேணும்னாலுமே இந்த மாதிரி இத்தனை கிராம் அப்படின்னு பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரியே கொடுக்கும். நாங்கள் வந்துட்டு ஒரு சில பேர்லாம் 5 பவுன் நான் வச்சுருந்தேன் மேமே, அதுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு அந்த கிராமில் வச்ச கணக்கு எங்கள் வீட்டுக்கு தெரியக்கூடாது வேணும் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி கணக்கு பண்ணி நான் அவங்களுக்கு நாங்கள் பண்ணி கொடுப்போம். இதில் வந்துட்டு இன்னும் என்ன ஸ்பெஷல் அப்படின்னாக்கா, உங்களுக்கு அந்த கடையோட சீல் இருக்கும் ஒன்று, ரெண்டாவது எவ்வளோ நம்ம கோல்டு மிக்ஸ் பண்ணுறோங்கிற சீலும் அதில் இருக்கும். Because of சீட்டிங்னு பார்த்தோன்னா அதெல்லாம் பக்காவாக கொடுக்க முடியாது. பில்லோட நம்மளுக்கு கரெக்டாக நம்ம கொடுக்குறோம்னா அதில் சீட்டிங் கண்டிப்பாக இருக்காது. அதனால தான் இவ்வளவு கரெக்டாக நான் சொல்கிறேன் உங்களுக்கு, சரியா? ஸோ நம்ம வந்துட்டு ஹாப்பியாக இருக்கலாம். எவ்வளோ ரேட்டு கோல்டு எவ்வளோ போனால் நமக்கு என்ன, நம்மக்கிட்ட அதுக்கு மேலேயே நம்மள்கிட்ட இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம சந்தோஷத்தோடு இருக்கலாம். வெளியில் வாசலில் போகணும், என்ன எங்கேயோ ஃப்ரெண்ட்ஸோட வெளியில் போகிறோம், இல்லை ரிசப்ஷன் போகிறோம், இல்லை ஹஸ்பண்ட் கூட யாராவது சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறோம், கல்யாணம் அட்டன் பண்ண போகிறோம், இல்லை 4-5 பேர் நம்ம மாற்றுக்கு வந்து 2-3 நாளைக்கு தங்க போகிறோம், இல்லை நம்ம மாத்தில் ஒரு விசேஷம் நடக்கிறது எல்லாரும் நம்ம மாற்றுக்கு வருவோம். எத்தனையோ நல்லது கெட்டதுகள் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு வாழ்க்கையில் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த மாதிரி நம்ம நான் ஒரு 2.5 லட்சம், 3 லட்சம், 4 லட்சம் கொடுத்தெல்லாம் வாங்க முடியாதுங்கிற பட்சத்தில் சும்மா ஒரு 4000, 5000, 8000, 10,000 கொடுத்து வாங்கினா நம்ம ஒன்றும் குறைய மாட்டோம். எத்தனையோ நம்ம வாழ்க்கைக்காக தியாகம் பண்ணிருக்கோம். ஸோ இந்த மாதிரி நேரங்களில் எங்கேயாவது போனால் வந்தால் வேணும் அப்படின்னாக்க இந்த மாதிரி ஒரு 5000, 6000, 7000 நம்ம கொடுத்து வாங்கினா நம்மளுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அது அப்படியே பக்கா கோல்டு மாதிரியே இருக்கும். 1 இயர்க்கு அப்புறம் நீங்கள் திருப்பி கொடுத்தாலுமே ஹாஃப் ரேட்டுக்கு எடுத்துட்டு மேலே காசு போட்டு நீங்கள் வேறு ஏதாவது செயினோ இல்லை வேறு ஏதாவது திங்ஸோ நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ஆப்ஷன் வந்து மேபி எல்லா கடையிலும் இருக்குமா என்னன்னு தெரியாது, நம்ம கடையில் மட்டும்தாமே இருக்குது. நீங்கள் நம்பி வாங்கிக்கலாம். இதை போட்டுட்டு நீங்கள் வெளியில் போனீங்கன்னா 100% கோல்டு போட்ட கெத்தோட ஜாலியாக சந்தோஷமாக நீங்கள் போயிட்டு வரலாம். அண்ட் ஏதாவது வேணும்னா இந்த நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க. எப்படி வாங்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். And keep support, be happy everyone. Bye.